வணக்கம் நண்பர்களே, இன்று ஆடி மாத பலன்களுடைய தொடர்ச்சியாக மேலும் மூன்று ராசிகளுக்கு பார்க்கலாம். இந்த இந்த பதிவில் பார்க்கக்கூடிய மூன்று ராசிகள் துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி. ஆடி மாதத்திற்குடைய ஒரு சிக்னிபிகன்ஸ் என்று சொல்லக்கூடிய தனித்தன்மை, முக்கியத்துவம், சூரியனுடைய மாற்றம். சோ தமிழுடைய முக்கியமான மாதங்களுடைய அடிப்படையில், நம்ம காலச்சக்கரத்தின் அடிப்படையிலும் ஜோதிடம் வந்து இயல்பாக இயற்கையோடு இணைந்த ஒரு ஒரு நிலை அப்படிங்கறத நம்ம எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக நான் உணர்கிறேன். அந்த அடிப்படையில் சித்திரை மாதம் மேஷ ராசியில் பயணத்தை தொடங்கக்கூடிய சூரியன் கிரகம் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலச்சக்கரத்தினுடைய பன்னிரண்டு வீடுகளிலும் சித்திரை முதல் பங்குனி வரை இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பில் ஆடி மாதத்திற்குடைய தனித்தன்மை கடக ராசிக்குள் சூரியன் மாறக்கூடிய நிலை இருக்கிறது. இதுதான் பொதுவாக ஆடிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விளக்கம். தனிப்பட்ட ராசிகளுக்கு இந்த சூரியனுடைய மாற்றம் காரக அடிப்படையிலும் பாவக அடிப்படையிலும் என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது, மேலும் இந்த கிரகங்களோடு இணைந்து இந்த மாதத்திற்குடைய கோச்சார நிலை என்னென்ன ராசிகளில் என்னென்ன கிரகங்கள் இருக்கிறது, தனிப்பட்ட ராசிகளுக்கு அது என்ன பலன்களை கொடுக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரிந்தவரை நான் இங்கே வெளிப்படையாக சொல்ல நினைக்கிறேன். சோ இப்பொழுது நம்ம பலன்களுக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நண்பர்களுக்கு பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசியிலிருந்து பத்தாம் வீடாக வரக்கூடிய கடக ராசியில் ராஜகிரகமான சூரியன் கிரகம் இந்த ஆடி மாதம் முழுவதும் இருக்க போகிறார். பொதுவாக சூரியனுக்கு பத்தாம் வீட்டில் திக்பலம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இருப்பது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். சூரியனுடைய காரக வகையிலும் தொழில் ஸ்தான ரீதியிலான அந்த ஒரு தொழில் விஷயங்களிலும் நடக்க இருக்கிறது. காரக வகை அப்படின்னு சொன்னால் தந்தையுடைய வகையில் இருந்து வரக்கூடிய லாபங்கள், அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், தொழில் ரீதியிலான வளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த ஆடி மாதம் பத்தாம் வீட்டில் அமரக்கூடிய சூரியன் இவர்களுக்கு இயற்கை ஒரு லாபாதிபதி அண்ட் ஆல்சோ பாதகாதிபதி. ஸோ இந்த லா லாபாதிபதி பாதகாதிபதி தன் வீட்டிற்கு பின்னால் மறைகிறார்னு சொல்லலாம். பெரிய பாதகங்கள் இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இது நன்மை. ஆனால் லாபாதிபதி மறைவது ஓரளவிற்கு லாபம் சுமாராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் வளர்ச்சி இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னா திக்பலம் பெறக்கூடிய ஒரு கிரகம் வந்து பெரிய யோகங்களை செய்கிறது அப்படிங்கிறது ஓரளவிற்கு ஜோதிடத்தை தொடர்ந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். மேலும் இந்த ஆடி மாதம் தொடங்கக்கூடிய அந்த சூரியனுடைய மாற்றத்தோடு துலாம் ராசிக்குடைய அதிபதி சுக்கிரன் கிரகமும் துலாம் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்குடைய விரயஸ்தானத்திற்குடைய ஒன்பது பனிரெண்டு கூடிய புதன் கிரகமும் ஒன்று எட்டு கூடிய சுக்கிரன் கிரகமும் அந்த பத்தாம் வீட்டில் இணைகிறார்கள். கண்டிப்பாக அந்த வீட்டில் இணையக்கூடிய சூரியனால் இந்த மற்ற கிரகங்களாகிய சுக்கிரனுக்கும் புதனுக்கும் ஒரு நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். இது இவர்களுக்கு ரொம்ப நல்ல சப்தம பார்வையாக மகர ராசியை தொடர்பு கொள்வது சனி கிரகத்தினுடைய வக்ர நிலையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் தொழில் ரீதியிலான மிகப்பெரிய வளர்ச்சிகளையும் மாற்றங்களையும் உத்தியோக ரீதியிலான பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயங்களையும் முன்னேற்றத்தையும் இவர்களுக்கு கொடுக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இடமாற்றத்தை கொடுத்து தொழில் ரீதியிலான வளர்ச்சிகளை கொடுக்கும். தொழில் கிடைத்து உத்தியோகம் கிடைத்து வருமானம் கிடைக்கும். அந்த உத்தியோகத்திற்காக இடமாற்றம் அடையக்கூடிய நிலை சில நண்பர்கள் அடையலாம். இதற்கு அற்புதமான ஒரு பேரலாக வரக்கூடிய இன்னொரு பலன் இவர்களுடைய ஏழாம் வீடு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் ஆல்ரெடி எட்டாம் வீட்டில் குருவுடன் இணைந்திருக்கிறார். இந்த ஆடி மாதம் தொடங்கும் பொழுதே எட்டாம் வீட்டில் ஆல்ரெடி இருந்த குருவுடன் செவ்வாயும் இணைந்திருக்கிறார். சோ இவர்களுக்கு வாழ்க்கை துணை மறைந்திருக்கக்கூடிய நிலை அப்படிங்கறதுனால பணிக்காக வேறு இடம் மாறி சென்று வாழ்க்கை துணையை மிஸ் பண்ணக்கூடிய, இருவரும் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். உத்தியோகத்திற்காகவும் இந்த நிலை ஏற்படலாம். ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கிரகம் பத்தாம் வீட்டில் இருப்பது ரொம்ப நல்ல நிலை. எப்பாடுபட்டேனும் இவங்க தொழில் ரீதியிலான வளர்ச்சிகளை அடையக்கூடிய, ஜெயித்து கொள்ளக்கூடிய நல்ல காலகட்டம். திடீர் வளர்ச்சிகளாக அது இருக்கும். எதிர்பார்க்காத ஒரு நிலையில் திடீரென்று ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலை. இதே சுக்கிரன் இவங்களுக்கு அஷ்டமாதிபதி திடீரென்று கொடுக்கக்கூடிய நிலையை இந்த அஷ்டமஸ்தானத்தினுடைய ஆதிபத்தியம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமான சப்தம பார்வையினால் மகரத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த மூன்று கிரகங்களும் திடீர் வீடு மாற்றம், திடீரென்று வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அளவிற்கு ஏதானும் ஒரு நல்ல லாபம் ஏற்படும். ரொம்ப நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக இது இவர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது துளிக்கூட சந்தேகமே இல்லை. வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்களால் ஆதாயம், நன்மை. ஆல்ரெடி தொழில் செய்து கொண்டிருந்த நண்பர்கள் இவங்களோட தொழில் எக்ஸ்பான்ஷன் வெளிநாடு தொடர்பான சில விஷயங்களோடு இன்வால்வ் பண்ணக்கூடிய நல்ல நிலை. இதெல்லாமே இவர்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் வருமான உயர்வு, உத்தியோக உயர்வு எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ், இன்கிரிமெண்ட்ஸ், ரொம்ப நல்ல அதிக வருமானம் கிடைக்கும் நல்ல நிலை. ஆனால் குழந்தைகளுக்கு பிரயாணங்கள், அலைச்சல்கள் அது போன்ற நிலை ஏற்படும். குழந்தைகளுடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நல்ல நிலை. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தையும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த காலகட்டத்தில் செவ்வாயோடு குரு இணைந்து குரு மங்கள யோகம் இவங்களுடைய எட்டாம் வீட்டில் நடக்க இருக்கிறது. ஆனால் எட்டுக்குடிய கிரகம் பத்தில் இருப்பதனால் இது பெரிய தொல்லைகளை எதுவும் கொடுக்காது. திடீர் தொழில் வளர்ச்சிகள், தொழிலுக்கான அலைச்சல்கள், தொழிலுக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு ஒரு இடமாற்றத்தோடு ஒரு ஒரு சிரமத்தோடு ஒரு நல்ல வளர்ச்சியையும் அடையக்கூடிய நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் நீங்க கவனமாக இருக்க சொல்லி அவர்களுக்கு அறிவுறுத்துவது நல்ல நிலையாக இருக்கும். சிலருக்கு வேலைக்கான ஒரு செப்பரேஷன் அப்படிங்கிறது நீங்க புரிந்து கொண்டு இதை நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். சில காரணத்தினால் இந்த வாய்ப்பை எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு சிலர் குழப்பமடையலாம். கண்டிப்பாக நீங்க இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு எந்த விஷயமாக இருந்தாலும் மாற்றங்களாக இருந்தாலும் பெரிய ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். சனியுடைய வக்கரமே ஒரு பெரிய நல்ல நிலையை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. எட்டில் மறைந்த குருவாக இருந்தாலும் பணியில் நல்ல வளர்ச்சி, மாற்றம். ஆனால் அந்த இடமாற்றத்தோடு கூடிய விஷயம் அப்படிங்கிறதுனால சிலர் யோசிக்கலாம். நீங்க யோசிக்க வேண்டாம். நல்ல நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாற்றமாகவே இது இருக்கும். உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டுக்குடைய அந்த கன்னி ராசியையும் குரு செவ்வாய் இணைந்து பார்ப்பதனால் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த இடமாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு லாங் ரன்ல வளர்ச்சியையும் ஒரு மேன்மையான பலன்களையும் கொடுக்க இருக்கிறது. சோ துலாம் ராசிக்கு சில காரணங்களால் குடும்பத்தை காம்ப்ரமைஸ் செய்யக்கூடிய நிலை, பிரிவினைகள் இருக்கலாம். ஆனால் மிகப்பெரிய ராஜயோகம், வளர்ச்சி, இடமாற்றம், தொழில் மேன்மை, வருமான உயர்வு இதெல்லாமே காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இவங்களுடைய ஒன்பதாம் வீடு பாக்கிய வீடு. அந்த வீட்டில் சூரியன் கிரகம், சுக்கிரன் கிரகம், புதன் கிரகம் இருக்கிறார். ஆனால் எப்பொழுதுமே இந்த வீட்டை நான் பாதக வீடு அப்படின்னு சொல்லி முன்னிறுத்தி முதலில் ஏதாவது பிரச்சனை கொடுக்குமா அப்படிங்கிறதை யோசிக்கக்கூடிய நிலையாகவே என்னுடைய பலன்களில் சொல்லிக் கொண்டு வருகிறேன். ராஜகிரகமான சூரியன் கிரகம் இவர்களுக்கு பத்துக்குடைய கிரகம் தன் வீட்டிற்கு பின்னால் மறைந்து பாதக வீட்டில் இருப்பது, அரசாங்கம் சம்பந்தமான பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருப்பது, தேவையில்லாத குழப்பங்களை நீங்க தெரிந்தே இன்வால்வ் செய்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்ல நிலையை கொடுக்கும். மேலும் எட்டு பதினொன்றுக்கு உடைய புதன் கிரகமும் ஏழு பனிரெண்டுக்கு உடைய சுக்கிரன் கிரகமும் இந்த பாதக வீட்டில் இணைவதனால் திருமண வாழ்வில் திடீர் பிரச்சனைகள், திடீர் மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு உத்தியோகத்தினால் ஏற்படக்கூடிய மாற்றங்களாக இருக்கலாம். மிடில் லைஃப்ல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, ஐம்பது வயதை கடந்த நண்பர்களுக்கு வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு குடும்ப வாழ்வில் சில திடீர் மாற்றங்கள், திடீர் குளறு குளறுபடிகள் ஏற்படலாம். சோ நீங்க உங்க வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப அதிக கவனத்துடன் பார்த்து கொள்வது ரொம்ப நல்ல பலனாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா பனிரெண்டாம் வீட்டுக்குடைய கிரகமும் பாதக வீட்டில் இருப்பது கணவன் மனைவியுடைய உறவில் பிரச்சனைகள் வந்து ஈகோ கிளாஷ் மூலியமாக ஏதாவது ஒரு பிரிவினை கொடுக்கலாம். யாராவது ஒருவருடைய ஆரோக்கியத்தில் விருச்சிகத்தினுடைய வாழ்க்கை துணை வகையில் அவங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு குடும்ப வாழ்க்கையே ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாற வாய்ப்பு இருக்கிறது. சோ எல்லா வாய்ப்புகளும் யதார்த்தத்தில் நட நடந்துவிடும் அப்படிங்கிறது நம்ம நினைக்க கூடாது. அதை ஓரளவிற்கு தெரிந்து கொண்டு தற்காத்துக் கொள்வது நிறைய பலன்களை கொடுக்கும். சோ இது முக்கியமான பலன். புதன், சுக்கிரன், சூரியன் மூன்று கிரகங்களும் இணைந்து பாதகஸ்தானத்தில் இருப்பது, இந்த கிரகங்கள் சப்தமமாக உங்களுடைய மூன்றாம் வீடாகிய மகரத்தை பார்ப்பது, உங்களுடைய தைரியத்தில் ஒரு ஒரு அளவீடு இருக்க வேண்டும். ஓவர் கான்பிடன்ஸை கண்டிப்பாக விருச்சிக ராசி தடுக்க தவிர்க்க வேண்டும், தடுத்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை காம்ப்ரமைஸ் செய்வது போன்ற சில பழக்க வழக்கங்கள், இல்லைன்னா உங்களுடைய சில பிடிவாதங்கள், இல்ல உங்களுடைய அலைச்சல்கள், பணிச்சுமை, இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியம் அங்கு பிரச்சனை வருது அப்படின்னு தெரிந்தால் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்வது உங்களுக்கு நன்மை அளிக்கும்.
மேலும் உங்களுடைய மூத்த சகோதர வகையில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வகையில் அவர்களுடைய ஆரோக்கியத்திலும் ரொம்ப அக்கறையாக நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்லையும் நீங்க சரியாக ஒரு ஒரு சரியான முறையில் அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணி கொள்வது ரொம்ப முக்கியமான ஒரு பலனாக இருக்கிறது. உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களுக்கு பாதகமான ஒரு ஒரு நடவடிக்கைகளை போன்ற ஒரு நிலையில் மாறிக்கொள்ளலாம். அண்ட் வாழ்க்கை துணையும் உங்களுக்கு சில ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் பணியில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு பாத்தீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கக்கூடிய ஏஜ்ல இருக்கிறவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுடைய மைண்டுன்னு சொல்லக்கூடிய புத்திஸ்தானத்தில் ராகு இருப்பதனால் அற்புதமான ஒரு கிரியேட்டிவிட்டி ஏற்படும். ரொம்ப நல்ல ஒரு ஒரு ஒர்க் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா டெலிவர் பண்ணக்கூடிய திறமைகள் உங்களுக்கு ஏற்படும். கடல் கடந்து பிரயாணங்கள் செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இந்த ஜலராசியில் இருக்கக்கூடிய கடகத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் உங்களுக்கு கொடுப்பார்கள். உத்தியோகத்தினால் நல்ல வளர்ச்சி, இடமாற்றம், வெளிநாடு பிரயாணங்கள், இது போன்ற நல்ல நிலை, வருமான உயர்வு, புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஓவரால் கரியர் குரோத் அண்ட் தொழில் வளர்ச்சிகளால் விருச்சிக ராசிக்கு த தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். மிகப்பெரிய பொருளாதார மேன்மை ஏற்படும். அதே சமயம் நான் முதலில் சொன்ன ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் இதுவுமே முக்கியமான பலன்கள். அந்தந்த வயதினருக்கு தகுந்தாற் போல, இல்லைன்னா எந்த ஏஜ் குரூப்னு நம்ம சொல்ல முடியாது, யாருக்கு எந்த பிரச்சனை வரும் அப்படின்னு நமக்கு சொல்ல முடியாது இல்லையா? கிரகங்கள் தான் எல்லாவற்றையும் கண்ட்ரோல் செய்கிறது. எல்லோருமே உறவினில் ரொம்ப அதிகமான கவனத்தோடு இருப்பது ரொம்ப நல்ல நிலை. ஆனாலும் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். ரொம்ப நல்ல ஒரு நீங்க கேட்ட இடத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். முக்கியமான ஒரு விஷயத்தை நோக்கி நீங்க முயற்சி பண்ணும் பொழுது நீங்க என்கொயர் பண்ணக்கூடிய இடத்தில் முதலிலேயே உங்களுக்கு முதல் அட்டம்ப்ட்லேயே உங்களுடைய எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்யப்படக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடை உங்களுக்கு தேடி வரக்கூடிய நல்ல நிலை. உபஜயஸ்தானம் வலுப்பெறுகிறது. மூன்றாம் வீடு எல்லா முயற்சிகளும் உடனடியாக வெற்றி பெறக்கூடிய நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். சோ இது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு மேலே சொன்ன சில விஷயங்களில் கொடுக்கிறது. ரிலேஷன்ஷிப் வகையிலும் சகோதர வகையிலும் ஆரோக்கிய வகையிலும் கவனமான பலன்களை கொடுக்கிறது. தொழில் விரிவாக்கம் செய்து கொள்ளக்கூடியவர்கள், பணியில் ரொம்ப அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். கவனமான பலன்களையும் நினைவில் வைத்துக் கொள்வது நன்மை அளிக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு பார்த்தால் இவங்களுக்கு நேர் எட்டாம் வீட்டில் வலுப்பெறக்கூடிய நிலையாக கிரகங்கள் இருக்கிறது. சூரியன் கிரகம் இவங்களுடைய தந்தை ஸ்தானத்திற்குடைய ஒரு கிரகம். தந்தைக்கு காரகா பிளானட்டும் அவரே தான். அவர் போய் தன் வீட்டிற்கு பின்னாலும் மறைந்து ஜாதகர்களுக்கும் எட்டில் மறைவது. தந்தையுடைய ஆரோக்கியத்தை சற்று கவனமாக பார்த்துக் கொள்வது நன்மை அளிக்கும். சில ஜாதகர்கள் தனுசு ராசியில் இருப்பவர்கள் தன்னுடைய தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர் வெளிநாடு வேலைக்காக செல்லக்கூடிய நிலையாகவும் இது இருக்கும். ஒரு கிரகம் மறைகிறது அப்படின்னா நீங்க அவங்கள மிஸ் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு செல்லலாம், இல்ல அவர்களுக்கு உடல்நிலை பாதிப்பை கொடுக்கலாம். இதற்கு முன்னரே இதை நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் அங்கு இணைத்து அஷ்டமஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் தனுசு ராசியுடைய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஏழு பத்துக்குடைய புதன் கிரகமும் அந்த அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார். அண்ட் ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரன் கிரகமும் எட்டில் மறைகிறார். இதில் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டுக்கு உடைய புதனாக வரும்பொழுது என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, ஏழாம் அதிபதி எட்டில் மறைகிறார். சோ வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் கவனம், அவர்களோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஆனால் தொழில் ஸ்தானத்திற்குரிய கிரகம் தன் வீட்டிற்கு லாபஸ்தானமாக இருப்பது தொழில் ரீதியிலான மாற்றங்கள், வளர்ச்சிகள், உங்களோட தொழில் எக்ஸ்பான்ஷன் வெளிநாடு வரை செல்லலாம். திடீர்னு நீங்க வெளிநாட்டிற்கு உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய நல்ல பலனாக இருக்கும். ஆனால் கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்ல மட்டும் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயம் சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆறு பதினொன்று கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால இரண்டு பக்கமுமே இது லாபத்தை கொடுக்கும். ஆறாம் வீட்டுக்குடைய ஒரு விபரீத ராஜயோகம், உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள், வளர்ச்சிகள், உத்தியோகத்தில் நீங்க வெளிநாடு செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பாக இருக்கலாம், வளர்ச்சியாக இருக்கலாம். அதே சமயம் ஆறு வலுப்பெறும் பொழுது மீண்டும் திருமண வாழ்க்கையை ஒரு பலவீனப்படுத்தக்கூடிய நிலை அப்படிங்கிறதையும் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதே சுக்கிரன் பதினொன்று கூடியவராக இருந்து பதினொன்று கூடிய வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டில் இருப்பது உத்தியோகத்தினால் எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்ல மாற்றங்கள், வளர்ச்சிகள், மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் அப்படின்னே சொல்லலாம். சோ நீங்க முக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டியது தந்தையாரோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருப்பது, மேல் படிப்பிற்காக இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யக்கூடிய மாணவர்கள் அலட்சியம் இல்லாமல் உங்களுடைய ஒரு ஒரு நடவடிக்கைகளிலும் கவனமாக இருப்பது, உங்களோட தந்தையோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் சற்று கவனமாக இருப்பது, வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அவர்களோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பிலும் கவனமாக இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக குரு செவ்வாய் இணைவு உங்களுக்கு நேர் ஆறாம் வீட்டில் இணைந்திருப்பது, ஐந்து கூடிய கிரகம் ஆறில் மறைவது அப்படிங்கிறது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து சில படிப்பிற்காக செல்லலாம், வளர்ந்த குழந்தைகளாக தனுசு ராசிக்கு இருந்தால். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட குழந்தைகளுக்கு சிக்காகக்கூடிய நிலையாகவும் அது இருக்கலாம். ஸோ உங்களுடைய குழந்தைகள் எந்த வயதில் இருக்காங்களோ அதுக்கு தகுந்தாற் போல தனுசு ராசி அவர்களை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். இதே ஐந்து குழந்தை மட்டுமில்லாமல் புத்திஸ்தானம், புத்திஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய எந்த முடிவுகளாக இருந்தாலும் நீங்க சற்று பொறுத்து பொறுமையாக முடிவுகளை நீங்க ஃபைனலைஸ் பண்ணுவது, உங்களுக்கு தெரிந்த உங்களோட அதிகமான நாலேஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய மூத்த வயதினர்களிடம் அதை கேட்டுட்டு நீங்க டபுள் செக் செய்துவிட்டு அதை முடிவுகளாக எடுப்பது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். தன்னிச்சையாக முடிவெடுக்க வேண்டாம். காதல் தொடர்பான விஷயங்களில் இது பிரிவினைகளை கொடுக்கலாம். ஐந்து கூடிய கிரகம் ஆறில் மறைவது திடீர் பிரேக்கப் போன்ற நிலையை ஏற்படுத்தலாம். ஆல்ரெடி குரு கிரகமும் ஆறாம் வீட்டில் இருப்பது உங்களுக்கு நிறைய உத்தியோகம், பணிச்சுமை, தொழில் வளர்ச்சி, நிறைய விஷயங்கள் உங்க மைண்ட்ல ஓடிக்கொண்டே இருப்பதனால் இந்த மாதிரியான இமோஷனல் விஷயங்களில் கவனம் செலுத்த முடியாமல் காதலில் பிரச்சனைகள் வரலாம், திருமண வாழ்வில் பிரச்சனை வரலாம், தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் இந்த மாதிரியான சில குழப்பங்கள் வரலாம். சோ இது வந்து ஐந்து கூடிய செவ்வாய் இணைந்து ராசிநாதன் குருவோடு ஆறில் இருப்பது இந்த ஆடி மாதம் முழுவதும் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பூர்வீகம் சம்பந்தமான சில நிலைகளில் இருப்பவர்களுக்கு கோர்ட் கேஸ் போன்ற இழுபறியான நிலையாக இது இருக்கலாம். இது தசாபுத்திக்கு ஏற்றாற் போல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஆன் the whole இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்திலும் சிறிது அக்கறை தேவை. ஏனென்றால் இவ்வளவு பணிச்சுமை ஒரு மாதத்திலேயே இவ்வளவு விஷயங்களை ஒரு மனிதர் ஹேண்டில் பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படலாம். குடும்ப வாழ்விலும் அதிக அக்கறை தேவை, உங்களுடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை, உங்களுடைய வாழ்க்கை துணை ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை. தனுசு ராசி நண்பர்கள், நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்யாமல் ஓரளவிற்கு ஒரு கவனத்தோடு நீங்க இருந்து விட்டாலே உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். ஸோ தனுசு ராசிக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு பணியில் விரும்பிய மாற்றங்கள், உயர்வுகள், வருமான உயர்வு இதெல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. உங்களுக்குமே மாற்றங்கள் கிடைத்தால் பணிக்காக வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் சம்பந்தமான மாற்றங்கள் கிடைத்தால் எடுத்துக்கொள்வது ரொம்ப நன்மை அளிக்கும் அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. இதுதான் ஆடி மாதத்திற்குரிய பலன்களாக இந்த பதிவில் துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் பார்த்து விட்டோம். அடுத்த பதிவில் இறுதியாக வரக்கூடிய மூன்று ராசிகளாக கும்பம், மகரம், அடுத்த பதிவில் மகரம், கும்பம், மீனம் மூன்று ராசிகளுக்கு ஆடி மாத பலன்களை பார்க்கலாம்.